வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
பாஜக தலைவரே இப்படி செய்யலாமா? பாஜகவுக்கு வாக்களிச்சா கொலையா? பொய்யான செய்தி பரப்பிய கும்பல் வேட்டைக்கு தயாராகும் தமிழக காக்கைகள். வெளியான அதிர்ச்சி தகவல்கள். கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணம் பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது பக்ரமானியம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவரது மனைவி கோமதி. இந்த தம்பதிக்கு ஜெயபிரகாஷ் மற்றும் சதீஷ்குமார் ஆகிய இரண்டு மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் நாற்பத்தி மூன்று வயதான கோமதி கடந்த வெள்ளிக்கிழமையன்று தன்னுடைய கணவர், மகன்கள் மற்றும் தம்பி ஜெய்சங்கர் ஆகியோருடன் வாக்கு சாவடிக்கு சென்று வாக்கு செலுத்திவிட்டு மீண்டும் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்களை பின்தொடர்ந்து வந்த பதினோரு பேர் கொண்ட கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி, மரக்கட்டை போன்ற ஆயுதங்களால் கோமதி குடும்பத்தினரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் கோமதி உட்பட ஐந்து பேருக்கும் எலும்பு முறிவு ஏற்பட்டதோடு அனைவரும் படுகாயம் அடைந்தனர். இந்த நிலையில் இது குறித்து வழக்கு பதிவு செய்த ஸ்ரீ முஷ்ணம் போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு விருதாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் உடல்நிலை மோசமாக இருந்த கோமதி சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து கோமதி உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். இத்தகைய சூழலில் தீவிர வலதுசாரி ஆதரவாளராக அறியப்படும் சின்ஹா என்பவர் இந்த செய்தியை திரித்து தமிழகத்தில் வன்முறையை உண்டாக்கும் வகையில் கோமதி கொலை வழக்கில் பொய்யான செய்தியை பரப்பியிருந்தார். அதில் கடலூர் ஸ்ரீ முஷ்ணம் பகுதியில் கோமதி பாஜகவிற்கு வாக்களித்துள்ளார். இதை திமுகவினர் கேள்வி கேட்டுள்ளனர். அவர் பாஜகவிற்கு வாக்கு அளித்த காரணத்தால் அந்த பெண்ணை திமுகவினர் அடித்து கொலை செய்துள்ளனர் என்று பொய்யான செய்தியை சின்ஹா பரப்பியிருந்தார். அதே நேரம் வட இந்தியர்கள் பலரும் இந்த செய்தியை பகிர்ந்து தமிழ்நாட்டை விமர்சனம் செய்தனர். மேலும் நடக்காத விஷயத்தை பகிர்ந்து பலரும் திமுகவை விமர்சனம் செய்தனர். அது மட்டும் இன்றி தமிழக பாஜக தலைவர் பொறுப்பில் இருக்கும் நபரும் திமுகவின் சர்வாதிகார போக்கு ஜனநாயகத்துக்கு மிகுந்த ஆபத்தானது என இந்த வதந்தியை பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில் இந்த சம்பவம் பரபரப்பாக மாறிய நிலையில் கடலூர் மாவட்ட காவல்துறையினர் இதுகுறித்து தீர விசாரித்து விரிவான அறிக்கையை வெளியிட்டனர். அதில் கோமதி குடும்பத்தினருக்கும் கலைமணி என்பவர் குடும்பத்தினருக்கும் முன்விரோதம் இருந்துள்ளது. இதில் கலைமணி மீது ஏற்கனவே போலீசார் வழக்கு பதிவு செய்து வந்த நிலையில் அந்த வழக்கை வாபஸ் செய்ய கோரி பலமுறை வற்புறுத்தியும் கோமதி குடும்பத்தினர் அதனை வாபஸ் வாங்காமல் இருந்துள்ளனர். இத்தகைய சூழலில் வாக்குப்பதிவு சமயத்தில் இவர்களுக்குள் மீண்டும் ஏற்பட்ட தகராறிலேயே கோமதி கொலை செய்யப்பட்டதாக தெரிவித்தனர். தேர்தலுக்கும் இந்த கொலைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இது குறித்து தவறான காணொளி பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை எச்சரிக்கை விடுத்தனர். இதனிடையில் கோமதி கொலை செய்யப்பட்டதாக சமூக வலைதளங்களில் தவறான காணொலியை தொடர்ந்து பரப்பியதாக வட இந்தியர் உட்பட மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் சின்ஹா என்பவர் ரோஷன் என்ற பெயரில் தவறான கருத்துக்களை பரப்பியது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இத்தகைய சூழலில் போலீசார் விடுத்த எச்சரிக்கையை அடுத்து சின்ஹா தனது பொய்யான போஸ்டை நீக்கிவிட்டு என் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என கெஞ்சுவது போல பதிவிட்டுள்ளார். இதற்கிடையில் வட இந்தியாவைச் சேர்ந்த சின்ஹா, கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஹரிபிரபாகர் மற்றும் சண்முகம் உள்ளிட்ட ஒன்பது பேர் மீது சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதே நேரம் கோமதி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கலைமணி, அவரது மனைவி தீபா, ரவி, மேகநாதன் மற்றும் அறிவுமணி ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அதே நேரம் தவறான தகவல் பரப்பிய கும்பலை கைது செய்ய தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது கடலூர் பெண் கொலை செய்யப்பட்ட வழக்கில் வட இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் வதந்தி பரப்பிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.